நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பதிவிலே தமிழக வரலாற்றுக்கான அடிப்படை ஆதாரங்களை பற்றி ஒரு சில செய்திகளை உங்கள் முன் நான் வைக்க விரும்புகிறேன். தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற நூலை எழுதிய டாக்டர் கே கே பிள்ளை அவருடைய நூலை அடிப்படையாக கொண்டு இந்த பதிவை நான் தொடர்ந்து உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். TNPSC, UPSC, PGTRB போன்ற மாணவ செல்வங்களுக்கு இது அதிகமாக பயன்படும் என்று நான் கருதுகிறேன். நான் சொல்லுகின்ற கருத்துக்களை தேவைப்படுகின்ற இடத்திலே குறிப்புகளை எடுத்துக்கொண்டு தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ்விலே வளம் பெற உங்களை நான் வாழ்த்துகிறேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்திய வரலாறும் தென்னிந்திய வரலாறும் முதன் முதலிலே ஆங்கிலத்திலே தான் எழுதப்பட்டு வந்தன. தமிழிலே வெளியாகியிருக்கின்ற அத்தனை வரலாற்று நூல்களும் பெரும்பாலும் ஆங்கில மொழியினுடைய மொழிபெயர்ப்பாகவோ அல்லது அந்த ஆங்கில நூலினுடைய ஆங்கில வரலாற்று நூலினுடைய தழுவல் நூல்களாகவே அமைந்துள்ளன என்பதை முதலிலே நாம் உள்வாங்க வேண்டும். தமிழ்நாடு தனி ஒரு மாநிலமாக பிரிந்த பிறகும் கூட அதனுடைய வரலாறு என்பது நீண்ட காலமாக தெளிவாக வெளியிடப்படவில்லை. எனவே அதன் பிறகு தமிழ் அறிஞர்களுடைய பெருமுயற்சியினாலே கிடைத்த தரவுகளை அடிப்படையாக கொண்டு படிப்படியாக படிப்படியாக தான் தமிழ்நாட்டினுடைய வரலாறும் பண்பாடும் முறையாக பதிவு செய்யப்பட்டு இன்று நம்முடைய கைகளிலே தவழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி தமிழருடைய மரபும் பண்பாடும் தமிழ் மொழியும் படிப்படியே பல்வேறு காலங்களிலே பல்வேறு சூழல்களிலே சிக்குண்டு அந்நிய கலப்புகள் பலவற்றுக்கு உட்பட்டு ஒரு சில மாறுதல்களை அவ்வப்போது ஏற்றுக்கொண்டுள்ளன என்பதை முதலிலே நாம் உள்வாங்க வேண்டும். எனவே தமிழ்நாட்டு வரலாறு என்பது தனிப்பட்ட ஒன்றாக கருதாமல் அதை நாம் இந்திய வரலாற்றோடு பின்னி பிணைந்து காண வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு ஏற்படுகிறது. நமக்கு கிடைக்கின்ற வரலாற்று உண்மைகளை நாம் முழுவதுமாகவோ அல்லது ஒரு பகுதியாகவோ புறக்கணிக்காமல் அனைத்தையும் ஒன்று திரட்டி நம்முடைய தமிழக வரலாற்றை நாம் வடிவமைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. நமக்கு முன்னர் தோன்றிய தமிழ் அறிஞர் பெருமக்கள் இந்த செய்தியை உள்வாங்கி மிகவும் அரும்பாடுபட்டு நமக்கு தற்பொழுது தமிழக வரலாற்றினை நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கின்றனர் என்று சொன்னால் மிகையாகாது.
நம்முடைய பழந்தமிழகத்தினுடைய வரலாறு என்பது பண்டைய எகிப்து, பாபிலோனியா, சுமேரியா, ரோம், கிரீஸ் ஆகிய நாடுகளின் வரலாறுகளோடு நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது என்பதை நாம் அறிய வேண்டும். வினாக்கள் கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு. பழம் தமிழருடைய வரலாறானது அல்லது பழம் தமிழகத்தினுடைய வரலாறானது பண்டைய எகிப்து, பாபிலோனியா, சுமேரியா, ரோம், கிரீஸ் ஆகிய நாடுகளின் வரலாறுகளோடு தொடர்பு கொண்டதாக அமைந்துள்ளது. பண்டைய நாட்களிலே பொதுவாக இந்தியாவிலும் சிறப்பாக தமிழகத்திலும் வரலாற்று நிகழ்ச்சிகளை ஏடுகளிலே எழுதி வைக்கும் வழக்கத்தை மக்கள் மேற்கொள்ளவில்லை என்பதை நம்மால் அறிய முடிகிறது. மிக சிறந்த இலக்கியங்களையும் உரைகளையும் படைத்து கொடுத்த பழந்தமிழர்கள் வரலாற்று நிகழ்ச்சிகளை பதிவு செய்யாமல் அல்லது குறித்து வைக்காமல் போனது நமக்கு ஒரு வியப்பைத்தான் தருகிறது. இந்த காரணங்களாலே வரலாற்று ஆசிரியர்கள் தமிழக வரலாற்றை எழுதுவதற்கு பல இன்னல்களை அடைந்துள்ளனர் என்று சொன்னால் மிகையாகாது. ஆழ்ந்த ஆராய்ச்சியினுடைய பயனாக தமிழகத்தினுடைய வரலாறுகள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டுள்ளன என்பதை தேர்வுக்கு தயாராகின்ற அல்லது தமிழக வரலாறு பண்பாட்டை அறிந்து கொள்ளுகின்ற அன்பர்களும் நண்பர்களும் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். பழந்தமிழருடைய வரலாற்று குறிப்புகள், பழந்தமிழர்கள் வரலாற்று குறிப்புகளை விட்டு செல்லவில்லை அல்லது பழந்தமிழக மக்கள் வரலாற்று குறிப்புகளை பதிவு செய்யவில்லை என்ற ஒரு குறை நமக்குள்ளே இருந்தாலும் கூட அவருடைய வாழ்க்கையை பற்றிய புதைப்பொருட்கள், புதைப்பொருள் சின்னங்கள், இலக்கிய குறிப்புகள் ஆகியவை மிக அதிகமாகவே நமக்கு இன்றைக்கு கிடைக்கிறது. இவற்றை கொண்டு நாம் இந்த அயல்நாட்டு வரலாற்று ஆசிரியர்கள் பண்டை தமிழர்களை பற்றிய தத்தம் நூல்களிலே கொடுத்துள்ள குறிப்புகளை கொண்டும் பண்டைய தமிழருடைய வரலாறு, பண்பாடு, நாகரிகம் போன்றவற்றை நம்மால் ஓரளவு அறிய முடிகிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். தமிழக வரலாற்றை டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் கீழ்கண்டவாறு அவர் பகுக்கிறார். அதாவது தமிழக வரலாற்றை நாம் எளிதாக புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் அதை அழகாக வரையறை செய்கிறார். ஒன்று, வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். இரண்டாவது சங்க காலம். மூன்றாவது பல்லவர் காலம், நான்காவது பாண்டியர் சோழரின் பேரரசு காலம், ஐந்தாவது மத்திய காலம், ஆறாவது பிற்காலம் என 6 காலங்களாக அவர் வரையறுத்து தன்னுடைய நூலிலே விளக்கி கொண்டு செல்லுகிறார். இந்த பல்வேறு காலங்களிலே வாழ்ந்த தமிழரின் வாழ்க்கை வரலாறுகளை அறிந்து கொள்வதற்கு நமக்கு பெரிதும் உதவியுள்ளவை பல. அவற்றை நாம் உள்வாங்க வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படுகிறது. இந்த 6 காலங்களாக அவர் தன்னுடைய வரலாற்று நூலிலே தமிழக வரலாறை பிரித்து இவற்றை எழுதுவதற்கு துணையாயிருந்தவற்றையும் அவர் பதிவு செய்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பண்டைய தமிழக வரலாறை பதிவு செய்வதற்கு துணையாக இருந்தவை புதைப்பொருள்கள், சங்க இலக்கியங்கள், தமிழ்நாட்டை பற்றி அயல்நாட்டு வரலாற்று நூல்களிலே காணப்படுகின்ற குறிப்புகள், புராணங்கள், சமய இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள், நாணயங்கள், முஸ்லீம் வரலாற்று ஆசிரியருடைய குறிப்புகள், பிரிட்டிஷ் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனிகள், அரசாங்கங்கள் ஆகியவற்றினுடைய ஆவணங்கள், அறிக்கைகள், புதுச்சேரி ஆனந்தரங்கம் பிள்ளையினுடைய நாட்குறிப்பு போன்ற ஆவணங்கள் நமக்கு தமிழக வரலாற்றை ஒரு உருவாக்கம் செய்வதற்கு பெரிதும் துணை புரிந்தன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். பிற்கால வரலாற்றுக்கு இந்திய விவரங்களுடைய அல்லது இந்திய அரசினுடைய ஆவணங்கள் நமக்கு பெரிதும் துணை செய்கின்றன என்று சொன்னால் மிகையாகாது. அது மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற கோயில்களிலும் குகைகளிலும் அமைக்கப்பட்டுள்ள சிற்பங்களும் அவற்றிலே தீட்டப்பட்டிருக்கின்ற ஓவியங்களும் அந்தந்த காலத்து மக்களுடைய கலை வளர்ச்சியை நமக்கு பதிவு செய்து காட்டுகின்றன. எனவே இவைகள் கூட வரலாறு எழுதுவதற்கு, நமக்கு தமிழக வரலாற்று எழுதுவதற்கு பெரிதும் துணை புரிந்துள்ளன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த இலக்கியங்களும் புராணங்களும் அளிக்கின்ற சான்றுகளை விட குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புதைப்பொருள்களும் கல்வெட்டுக்களும் நாணயங்களும் அளிக்கின்ற சான்றுகள் நமக்கு அழுத்தமான ஆதாரங்களாக அல்லது நம்பத்தகுந்த ஆதாரங்களாக அமைந்துள்ளன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். ஆனால் விரிவான ஒரு வரலாறு ஒன்று எழுதுவதற்கு இவை மட்டும் போதுமானது என்று சொல்ல முடியாது. அதாவது புதைப்பொருள்களும் கல்வெட்டுங்களும் நாணயங்களும் போதுமானவை என்று நம்மால் சொல்ல முடியாது. தமிழகத்திலே கண்டெடுக்கப்பட்டுள்ள 30,000க்கு மேற்பட்ட கல்வெட்டுக்கள் இன்னும் பதிப்பிக்கப்படாமலே உள்ளன என்று சொல்லி டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் தன்னுடைய நூலிலே பதிவு செய்கிறார். இந்த 1000த்திற்கு மேற்பட்ட கல்வெட்டுக்களை நாம் பதிப்பித்து அவற்றில் உள்ள செய்திகளை நாம் உள்வாங்கும் பொழுது ஒருவேளை நம்முடைய வரலாற்று நிகழ்வுகள் நிகழ்வுகளிலே கூடுதலாக பல செய்திகளை நம்மால் அறிய முடியும் என்ற கருத்தையும் அவர் தன்னுடைய நூலிலே பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, பல நாணயங்கள் பல்வேறு காலங்களிலே நமக்கு கிடைத்துள்ள நாணயங்கள் கூட வரலாற்றை எழுதுவதற்கு நமக்கு பெரிதும் துணை செய்துள்ளன என்ற ஒரு கருத்து நமக்கு உண்டு. ஆனால் நாணயங்களை பற்றி சில வேறுபட்ட கருத்துக்கள் உண்டு. அதாவது சங்க காலத்து வரலாற்று நாணயங்கள் நமக்கு புரிந்துள்ள உதவி, சங்க காலத்திலே கிடைத்த நாணயங்கள் நமக்கு வரலாறு எழுதுவதற்கு மிக பெரிதும் துணை செய்துள்ளன. ஆனால் அவை தாம் அளிக்கும் சான்றுகளோடு சங்ககால சங்க இலக்கிய செய்திகள் பலவற்றை நமக்கு உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் நமக்கு கிடைத்துள்ள நாணயங்களில் பெரும்பான்மையானவை அந்நிய நாட்டு நாணயங்கள் என்பதையும் கே. கே. பிள்ளை அவர்கள் தன்னுடைய நூலிலே பதிவு செய்கிறார். தமிழக வரலாற்றை தொகுக்க உதவுவதற்கு அடிப்படையாயிருந்த அடுத்த கூறு கல்வெட்டுக்கள் என்று சொல்லலாம். கல்வெட்டுக்கள் பல்லவர் காலத்திலே தான் தொடங்குகிறது. கல்வெட்டுக்களை அமைக்கின்ற பணி என்பது அல்லது அந்த நுணுக்கம் என்பது பல்லவர் காலத்திலே தொடங்கி வளர்ச்சியுற்றது என்று சொல்லலாம். அதற்கு முன்பாக நடுக்கற்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு பழக்கம், ஒரு கல்லை நட்டு அதிலே சில செய்திகளை நம்மால் நட்டு அதிலே சில செய்திகளை பண்டை தமிழர் பொறித்து வைத்துள்ளனர். பெரும்பாலும் ஒரு வீரன் இறந்து போனால் அந்த வீரனுடைய பெயரிலே ஒரு கல் நடப்பட்டு அந்த கல்லிலே அவனுடைய பெயர், அவனுடைய தோற்றம், மறைவு. இப்பொழுது நாம் கல்லறைகளிலே இறந்து போனவருடைய அந்த தலைமாட்டிலே தலைப்பகுதியிலே ஒரு கல்லை வைத்து அவருடைய விவரங்களை ஓரிரு வரிகளிலே பொறிக்கின்ற பழக்கம் இருக்கின்றதல்லவா? அந்த பழக்கம் பண்டை தமிழகத்திலே நடுகல் என்ற பெயரிலே இருந்து வந்தது என்பதை நாம் அறிய வேண்டும். அதாவது நடுக்கற்கள் ஆங்காங்கே தமிழகத்திலே இருந்திருக்கின்றன. மக்கள் அதை ஒரு வழிபடு பொருளாக அந்த நடுக்கற்களை, ஏனால் இறந்து போன ஒரு வீரனுடைய அல்லது நபருடைய நினைவாக அந்த கற்கள் நடப்பட்ட காரணத்தினாலே அந்த பண்டை தமிழக மக்கள் அதை வழிபட்டு வந்தனர் என்ற குறிப்பை நாம் சங்க இலக்கியங்களிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. ஆனால் அவ்வாறு அமைக்கப்பட்ட நடுக்கற்கள் ஒன்றும் நமக்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு கருத்தினையும் டாக்டர் கே. கே. பிள்ளை அவர்கள் பதிவு செய்கிறார். பல்லவர் காலத்திய கல்வெட்டுக்கள் பெரும்பாலும் 7, 8ஆம் நூற்றாண்டிலே அமைக்கப்பட்டவை. 7ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டிலே தான் பல்லவர் காலத்திலே கல்வெட்டுக்கள் அமைக்கப்படுகிறது. பிறகு இந்த கல்வெட்டுகளிலே இந்த கல்வெட்டு அமைக்கப்பட்ட பொழுது முதல் முதலாக அந்த கல்வெட்டுக்களிலே கிரந்த எழுத்துக்கள் தான் பொறிக்கப்பட்டுள்ளன. கிரந்த எழுத்துக்கள் பொதிக்கப்பட்டுள்ளன. பிறகு சிறிது சிறிதாக தமிழ் மொழி அந்த எழுத்துக்களிலே கலந்திருப்பதை நம்மால் அறிய முடிகிறது. அதாவது மரபு தமிழ் எழுத்து என்றும் வட்டெழுத்து என்றும் தமிழ் எழுத்துக்கள் இரண்டு வகையாக கல்வெட்டுக்களிலே ஆளப்பட்டுள்ளன. இந்த எழுத்து வரி வடிவங்களுக்கு தோற்றுவாய் இன்னது என நம்மால் அறிய முடியவில்லை. ஆனால் இந்த வட்டெழுத்துக்கள் 9ஆம் நூற்றாண்டிலேயே தமிழகத்திலிருந்து வழக்கொழிந்து மறைந்து விட்டதை நம்மால் அறிய முடிகிறது. தொடர்ந்து சிறிது காலம் அவை சேர நாட்டிலே இந்த வட்டெழுத்துக்கள் இருந்து வந்திருக்கின்றன. பின்னர் 7ஆம் நூற்றாண்டில் இருந்த கல்வெட்டு சாசனங்கள் நூற்று கணக்கிலே தமிழகம் முழுவதும் கிடைக்கிறது. தமிழகம் முழுவதும் கிடைக்கிறது. பாண்டிய சோழர் காலத்திய வரலாற்றை தொகுப்பதற்கு உள்வாங்க வேண்டும். பாண்டியர்கள் சோழ அரசருடைய வரலாற்றை தொகுப்பதற்கு அவர்கள் காலத்து மக்களுடைய சமுதாய நிலையை அறிந்து கொள்வதற்கு கல்வெட்டுக்களிலே அக்காலத்திலே பொறிக்கப்பட்ட செய்திகள் நமக்கு பெரிதும் உதவுகிறது. கல்வெட்டுக்கள் மட்டுமல்ல, அக்காலத்திலே கிடைக்கப்பட்ட அக்காலத்தை சார்ந்த செய்திகளை அறிந்து கொள்வதற்கு செப்பேடுகள் நமக்கு பெரிதும் துணை செய்கிறது. வேள்விக்குடி செப்பேடுகளும் பெரிய சின்னமனூர் செப்பேடுகளும் நமக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் 7 முதல் 10 நூற்றாண்டு வரையிலான வரலாறுகள், குறிப்பாக பாண்டிய வரலாறும் களப்பிரரை பற்றிய பல செய்திகளும் நமக்கு கிடைக்காமல் போயிருக்கும் என்பதை மிக அழுத்தமாக ஆழமாக டாக்டர் கே கே பிள்ளை அவர்கள் பதிவு செய்கிறார். அதை போலவே பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணுவினுடைய பரம்பரையை பற்றிய குறிப்புகளும் செப்பேடுகளின் மூலமாகவே நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. எனவே தமிழக வரலாறு என்பது வரையறுக்கப்பட்ட தொடக்க நிலையை நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் தமிழக வரலாற்றையும் பண்பாட்டையும் அறிந்து கொள்ள இருக்கின்ற தேர்வுக்கு தயாராகின்ற மாணாக்க நண்பர்கள் அந்த தொடக்கத்திலிருந்து கால முறைப்படி அந்த வரலாற்றை தெரிந்து கொண்டால் ஒரு விதமான தெளிவு நமக்கு ஏற்படும் என்ற எண்ணத்திலே இந்த முன்னுரையை நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். முடியுமானால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்கின்ற பொழுது அதனுடைய அடிப்படையிலே இந்த தமிழக வரலாற்றை டாக்டர் கே கே பிள்ளையினுடைய நூலினுடைய அடிப்படையிலே தொடர்ந்து உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் உங்களுடைய கருத்துக்கள் மிக இன்றியமையாதவை. ஒருவேளை நான் சொல்லுகின்ற வரலாறு என்பது மிகப்பெரிய பரந்துபட்ட ஒரு பரப்பு என்று சொல்லலாம். ஒருவேளை இங்கே சொல்லுகின்ற கருத்துக்களிலே ஒரு சில கருத்துக்கள் விடுபட்டிருந்தாலோ அல்லது கூடுதலாக கருத்துக்களை நீங்கள் சொல்ல விரும்பினாலோ அந்த கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்தால் தேர்வுக்கு தயாராகின்ற மற்ற மாணவர்களுக்கு அது அதிகமாக பயன்படும் என்ற நிலையிலே இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். இந்த பதிவை கேளுங்கள். திரும்ப திரும்ப கேட்டு குறிப்புகளை எடுத்துக்கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஒரு நோட்டிலே பதிவு செய்து கொள்ளுங்கள். நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இந்த பதிவை கேளுங்கள். ஏனென்று சொன்னால் தேர்வுகள் நெருங்கி கொண்டு வருகின்ற இந்த சூழலிலே இத்தகைய செய்திகளை நீங்கள் உள்வாங்குகின்ற பொழுது மனதிலே ஒரு தெளிவு ஏற்பட்டு தேர்வை நீங்கள் தைரியமாக எதிர்கொள்வதற்கும் அரசு வேலையை பெறுவதற்கும் அது வாய்ப்பாக அமையும் என்று கூறி நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். தமிழும் தங்கையாவும் என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து மற்றொரு சிந்தனையோடு பாடத்தோடு சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.